அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா உருளைக்கிழங்கு சில்லிங்க, சிக்ஸ்டி ஃபைவ்ங்க. இதுக்கு தேவையான பொருள் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சங்க, கொஞ்சோண்டு கோதுமை மாவு, கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சில்லி தூள், சிக்கன் தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூளுங்க. உங்களுக்கு காரம் வேணுன்னா போட்டுக்கோங்க. இதில் மிளகாத்தூள், இதில் காரம் இருக்கும், கொஞ்சம் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஒரு உருளைக்கிழங்குங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. முதல் மாவெல்லாம் எடுத்து கொட்டிக்கலாங்க. லைட்டாக போங்க, உப்பு போட்டுக்கலாங்க. பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலக்கிக்கோங்க மாவுகளை. மாவு லைட்டாக போட்டால் போதுங்க, சிக்கனுக்கு போட்ட மாதிரி வேண்டாம். உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில் போட்டிருக்குறோம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு தண்ணியில் இருக்குங்க. அதனால் அதில் தண்ணி ஊற்றாதீங்க. மாவில் தண்ணி ஊற்ற வேண்டாம். உருளைக்கிழங்கை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சா அதில் தண்ணி விடுங்க. அப்புறம் பத்தலை அப்படின்னா அப்புறம் தெளிச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றாமல் இருக்கான்னா உருளைக்கிழங்க வெட்டி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோங்க. அதனால் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த பதத்தில் போதுங்க. அது கொஞ்சம் நேரம் ஊறுனா வந்துடுங்க தண்ணி. வேணும்னா லைட்டாக தெளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுங்க, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? எடுத்துக்கலாம். அது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லாயிருக்கு. உருளைக்கிழங்கு சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. அனைவரும் செஞ்சு பயனடைங்க, சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.